படுத்துகிற இரவு, வித்தியாசப்படுத்துகிற நேரம், உன்னை வித்தியாசப்படுத்துகிற நேரம். இதுவரை எல்லாருக்காக பயன்பட்ட உன்னை எல்லாருக்கும் முன்பாக நிமிர்த்தி நிறுத்து போகிறார். ரகாபாலா சந்தலா ராபாலா. ஹல்லேலூயா. அப்பா, என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா, என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம். ரெண்டு கரங்களை உயர்த்தி அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேனா, அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேனா. ஆமென். என் ஆவி ஆத்ம சரீரம் ஒரு மலராக என் ஆவி ஆத்ம. இந்த ஒரே ஒரு ஜெபத்தை மட்டும் ஏறெடுக்க விரும்புறேன். இதுவரை இந்த கோல் எப்படி பயன்பட்டுச்சுன்னு கேட்டா, மோசே நினைச்சது போலயோ ஆரோன் நினைச்சது போலயோ அல்ல, கர்த்தர் என்ன சொல்றாரோ அது அந்த கோலில் நடக்கும். ஆமென். அன்பான உள்ளம், இந்த காலையில் ஆவியானவர் பேசுகிற வார்த்தை, கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அது இந்த கோலில் நடந்துச்சுன்னா ஒரு நாள் வரும்போது கர்த்தர் எல்லா கண்களுக்கு முன்பாய் தாம் நினைத்ததை நிறைவேற்றி காண்பிப்பார். ஒரே ஒரு அர்ப்பணிப்போடு, ஆண்டவரே நீங்க நினைக்கிறது நீங்க சொல்றது இந்த கோல்ல நடப்பதாக. அப்படி அர்ப்பணிக்கிறவங்க மாத்திரம் ரெண்டு கரங்களை உயர்த்தி நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்க நினைக்கிறது, நீங்க சொல்றது, நீங்க என்னை எப்படி எத்தனை பேருக்கு முன்னாடி எப்படி நிறுத்த விரும்புறீங்களோ நிறுத்துங்க ஆண்டவரே. இந்த கோல்னாலே பயன்படுகிறவர்கள் அநேகமா இருக்கட்டும். என்னை பயன்படுத்துவதற்காக தெரிந்தெடுத்தீர் என்றால் ஸ்தோத்திரம் அப்பா. நிச்சயம் பயன்படுத்துகிறவராய் மாத்திரமல்ல, பலப்படுத்துகிறவராகவும் என் கூட நீர் இருக்கிறீர். என்னை பயன்படுத்த மாத்திரமல்ல, ஒரு நாள் என்னை பலப்படுத்தியும் நிறுத்துவீர் ஆண்டவரே. என்னை அர்ப்பணிக்கிறேன் சொல்றவங்க அர்ப்பணித்தேனா, அர்ப்பணித்தே, அர்ப்பணித்தேனா, அர்ப்பணித்தேனா.